Fourth class,
Fourth standard.
Fourth standard படிக்கிறேன். வந்து போயம் கொடுத்துட்டு பீகாக்கை பற்றி 3 லைன்ஸ் எழுதுவேன். நானே எழுதுறேன். அதுக்கும் எனக்கு ஒரு கைத்தட்டல் கிடைச்சு. அது வந்து நேற்று சொல்லி கொடுத்தது. அதான் அம்மா அப்பா ஏன் சீக்கிரமா எழுப்பி விடுறாங்கன்னா இதுக்குதான். அதான் நம்ம எடுத்து காலையில ஒரு டைம் ரிவிஷன் பண்ணா, ஸ்கூல்ல போய் இன்னொரு ஒரு வாட்டி ரிவிஷன் பண்ணா அடுத்த வாட்டி நம்ம கரெக்டாக எழுதுவோம். அதான் லெசனை நல்லா பார்க்கணும். அம்மா சீக்கிரமா சொன்னா அவங்க பேச்சு கேட்கணும், அவங்க அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது, அவங்க என்ன சொன்னாலும் அது வார்த்தைக்கு கீழ்ப்படியணும்னு. நீ கிளாஸே என்னை கை தட்டுறதுக்கு வந்து நான் கிளாஸ்ல நல்லா படிச்சதும் எங்க அம்மா என்னை எழுப்பி விட்டுருந்தோம். அவங்க மட்டும் சப்போஸ் என்னை எழுப்பி விடலன்னா நான் இன்னைக்கு கிளாஸ்ல கைத்தட்டல வாங்கியிருக்க முடியாது. அவங்க எழுப்பி விட்டு படிக்க வச்சுட்டு எழுப்பி விட்டான். அதுக்கு முன்னாடி என்னை எழுப்பி விட்டுறதுக்கு முன்னாடி துணி தண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சு நான் பாட்டுக்கு அழகாக குளிச்சுட்டு ட்ரெஸ் பார்த்துட்டு வந்து கொஞ்சம் இருந்து ஹாஃப் அன் ஹவர் படிச்சு எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். ஆனால் இன்னைக்கு நான் நல்லா எழுதிருக்கேன்னா அதுக்கு மம்மி தான் காரணம். அவங்க தான் என்னை சீக்கிரமா எழுப்பி விட்டது. எனக்குன்னு ஒரு தம்பி இருக்கான். என் இடுப்பு சைஸ் இருப்பான். இவ்வளோ இருந்தா இவ்வளோ இருப்பான், இவ்வளோ இருப்பானா இவ்வளோ இருப்பான்.
அவன் பேர் என்ன?
அவன் பேர் கங்கேஷ். 1வது படிக்கிறான், 1வது ஸ்டாண்டர்டு. அவன் வந்து தூங்கி தூங்கி விழுவான்.
ம்.
அம்மாவும் அடிச்சு அடிச்சு பார்ப்பாங்க. அவங்களும் இன்னைக்கு சீக்கிரமா அவனையும் தான் எழுப்பி விட்டாங்க. அவனோட நான் முன்னாடி எழுந்திரிச்சேன், பின்னாடி எழுந்திரிச்சேன். நான் எல்லாத்தையும் படிச்சு முடிச்சுட்டேன். அவன் தூங்கி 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 விழுவான். ஆனா போனா டியூஷன் கூட அனுப்பிச்சு விடுவாங்க.
ஆ ஃப்ரெண்ட்ஸ்,
சரி நம்ம தான் படிக்க வைக்கலையே, சரி டியூஷன் அனுப்பிச்சு. அப்பயும் தூங்கி தான் விழுவான். ஸ்கூல்ல ஒழுங்கா கிளாஸ் அவன் ஒரே டார்ச்சரா இருப்பான்.
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இவ்வளவு தூரம் பேசுறோம், ஒரு லைக்காச்சும் போட்டுக்கோங்க. ஒரு லைக் தானே, அப்படியே தட்டி விடுங்க. எங்க அம்மாவும் அடிச்சு அடிச்சு பார்த்து கை வலிக்கிறதுனால அவனை விட்டான். அவன் மட்டும் அவன் போய் விளையாடிட்டு இருந்தான். என்னை அழகா படிக்க வச்சு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு விட்டான். அம்மா, இதுல இருந்து நாம் சொல்ல வரும் கருத்து என்னதுமா சொல்லுமா?
காலையில் எழுந்து படிக்க வேண்டும்.
இதுல இருந்து நான் சொல்ல வரும் கருத்து வந்து காலையில எழுந்திரிச்சு படிக்க வேண்டும். எல்லாரும் படிங்க. படிக்காதவங்க காலையில எழுந்திரிச்சு படிக்க மாட்டீங்கன்னா என்கிட்ட பேசாதீங்க. உங்களுக்கு படிக்க தெரியலன்னு மட்டும் நினைக்காதீங்க. உங்களுக்கு படிக்க தெரியலன்னு மட்டும் நினைக்காதீங்க. எழுத்து கூட்டி படிங்க, நான் படிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
மேடம் சொல்லுங்க மேடம். வணக்கம் மேடம். சொல்லுங்க மேடம்.
இப்ப கூட நான் கூட தான் படிச்சு காட்டுவேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, முடிஞ்சா படிக்கலாம்.
ஆ சரிங்க மேடம்.
நான் படிச்சு காட்டுவா?
ஆ
படிச்சு காட்டவா?
நீங்க எழுத்து கூட்டி படிங்க.
ஆ சரிங்க மேடம்.
இங்கு இ இங்கு இங்கு வ இந்த நேயர் வந்தன அப்படின்னு எழுத்து கூட்டி படிங்க.
12ஆம் தேதியே ஜாயின் பண்ணுறேன் மேம். சரிங்க மேடம்.
அதே தானா வரும். ரீடிங் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. சாயந்தரம் ஒரு 6 மணி அவ்வளோ ஃப்ரீயா அம்மா இருந்தாங்க, அவங்கள்ட்ட போய் கேளு.
சரி, அந்த டேட்டு மட்டும் கரெக்டாக அவங்கள அனுப்ப சொல்லுங்கள் மேடம்.
சொல்லி தர மாட்டாங்கன்னா டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அவங்கள.
ஆ, அனுப்பி விட்டா நாளைக்கு போய் நான் மாற்றி வாங்கிக்கிறேன்.
அவங்களே வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து சொல்லி கொடுப்பாங்க. நீங்களே போய் டிஸ்டர்ப் பண்ணி அவங்க வேலையை கெடுத்துட்டு அப்புறம் அம்மா சாரிம்மான்னு சொன்னா அந்த வேலையெல்லாம் செய்ய முடியும்.
ஆ.
பாத்திரம் தேய்க்கிற வேலை இருக்கும், சமையல் செய்கிற வேலை, வீட்டை பெருக்கணும், மாப் போடணும், துணி துவைக்கணும், எவ்வளவோ வேலை இருக்கும்.
ஆ, சரிங்க மேடம். ஆ, ஓகே.
அதெல்லாம் நம்மளால சொல்லவே, நம்மளுக்கு என்ன வேலை இருக்கு?
ஆ, சரிங்க.
படிக்கிறது, கரெக்டாக ஹோம்ஒர்க் எழுதுறது, இதுதான் நம்ம வேலை. அவங்க முடியாதுன்னா நீங்க கட்டாயப்படுத்தாதீங்க.
ஆ, சரிங்க மேடம்.
அவங்களே அங்கே அது வரைக்கும் ஏதாவது டவுட் நான் மட்டும் போய் உங்களால முடிஞ்ச எழுத அதுக்குள்ளே நீங்க கொஞ்சம் கொஞ்சமாச்சும் இது பண்ணி படிக்கணும்.
ஆ, சரிங்க மேடம். இப்போ ஃபிட்னஸ் மட்டும்தான் வாங்கணும்ல மேடம்?
நீங்க போய் அவங்கள்ட்ட கேட்டு டார்ச்சர் பண்ணி அவங்க வேலையில இருந்து கெடுத்துட்டீங்கன்னா அப்புறம் அவங்க சமையல் செய்ய ரொம்ப கஷ்டமாயிடுவாங்க.
ஓ, சரிங்க மேடம்.
நான் கூட அப்படிதான் ரொம்ப டார்ச்சர் பண்ணேன்.
ஏன்னா அந்த டேட் மட்டும் அவங்கள கொஞ்சம் கரெக்டாக போட்டுற சொல்லுங்க மேடம்.
அப்புறமும் சரி அம்மா தான் செய்யட்டுமே நானும் விட்டேன்.
மெசேஜ் போட்டுருக்காங்களா? ஆ, okay madam.
அப்புறம் நானும் எழுத்து குட்டி எழுத்து குட்டி படிச்சு நீ கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் லீடரா வந்திருக்கேன்னா அது நான் தான்.
ஓகே.
எங்க அம்மா தான் எனக்கு சீக்கிரமா எழுதி கொடுத்தாங்க. அதுதான். வேற என்ன பேச? அதுவும் இல்லாம எக்ஸாமுக்கும் 2 நாள் முன்னாடி எல்லாத்தையும் ஒப்பிச்சிருங்க. 2 நாள் முன்னாடி ஏன் ஒப்பிக்க சொல்றேன்னா வந்து நீங்க 2 நாள் முன்னாடி நீங்க எப்படி இருந்தாலும் உங்களுக்கு நிறைய கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க. 2 ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட், ஃபோர்த் 4 நாள் நீங்க படிங்க. ஏன்னா அஞ்சாவது நாள் தான் எல்லா ஸ்கூல்லையுமே அஞ்சாவது நாள் தான் எக்ஸாமும் வைப்பாங்க. அதனால நீங்க 4 நாள் நல்லா படிக்கலாம். ஏன்னா அம்மா வந்து சாட்டர்டே சண்டே லீவ் இருக்கும், மண்டே லீவ் இருக்கும். அப்படினால எக்ஸாம்னால மண்டே லீவ் விட்டுருப்பாங்க. அம்மா ஃப்ரீயா இருந்தாங்க அவங்கள்ட்ட கேளுங்க. இல்லைன்னா நீங்களே எப்பயும் போல எழுத்து கூட்டி.